Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரசியலமைப்பில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள், அதாவது குரூப் 2, குரூப் 4 இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டிலேருந்து முக்கியமான வினாக்கள் எடுத்திருக்கேன். ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், 25 கொஷின்ஸ் மட்டும்தான், ஓகேவா? ஸோ முதல் கேள்வி, இந்திய துணை குடியரசுத் தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும் சொல்லிட்டு எந்த சரத்து சொல்லுது, எந்த சரத்து கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 63. இரண்டாவது கேள்வி, மக்களவை உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் குறித்து கூறும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 102. மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ இதுவுமே இது பார்த்தீங்கன்னா 4 கொஷின் இருக்கு. ஸோ ரொம்பவே முக்கியமான கொஷின்ஸ் இதில் இருக்குது, பார்த்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. மாநிலங்களவை பற்றி சரத்து 80 சொல்லுது, மக்களவை பற்றி சரத்து 81 சொல்லுது, பண மசோதாவை பற்றி, அதாவது மணி பில் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து சரத்து 110 சொல்லுது. ஆண்டு நிதி நிலை அறிக்கையை பற்றி சரத்து 112 சொல்லுது. அடுத்ததா நான்காவது கேள்வி, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் என கூறும் சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சரத்து 153. ஐந்தாவது கேள்வி, சமூகவியலில் தந்தை என அழைக்கப்பட்டவர். முக்கியமான கொஸ்டின், சமூகவியலில் தந்தை என அழைக்கப்பட்டவர். Answer option D Auguste Comte. ஆறாவது கேள்வி, எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒருவரே 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சட்ட திருத்தம் எந்த சட்ட திருத்தம் சொல்லுது? அதாவது எந்த சட்ட திருத்தத்தின் மூலமா இது வந்து மாற்றப்பட்டது, ஓகேவா? ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழாவது சட்ட திருத்தம் 1956 சட்ட திருத்தம் கொண்டு வந்து என்ன பண்றாங்க, ஒரு மாநிலத்துக்கு 2 இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட, அதாவது ஒரு மாநிலத்துக்கு மட்டுமே ஒரு ஆளுநர் கிடையாது, 2 இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநரே வந்து நியமிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, ஓகேவா? ஸோ அடுத்ததா ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சரத்தின் கீழ் ஆளுநர் தனது அதிகாரங்களை பயன்படுத்தியதற்காகவும் கடமைகளை செய்வதற்காகவும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 361வது சரத்து. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் ஆளுநராக சுதந்திரத்திற்கு பிறகு பொறுப்பேற்றவர்? Answer option A Prakasa. ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் தற்போதைய ஆளுநர் யார்? 2024ல தற்போதைய ஆளுநர் யார்? Answer option A R N Ravi. 10வது கேள்வி, பாராளுமன்றங்களின் தாய் என அழைக்கப்படுவது? ரொம்பவே முக்கியமான கேள்வி இது. பாராளுமன்றங்களின் தாய் என அழைக்கப்படுவது? Answer option D England. 11வது கேள்வி, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறுவதற்கு முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை இருக்கும் என்று இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 163. 12வது கேள்வி, சட்டசபையின் பதவிக்காலம்? ஆன்சர் ஆப்ஷன் டி 5 ஆண்டுகள். 13வது கேள்வி, எந்த சரத்தின்படி குடியரசுத் தலைவரால் மாநில நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்தும் போது எந்த நேரமும் ஆளுநரால் சட்டசபை கலைக்கப்படலாம்? அதாவது எந்த சரத்தின்படி குடியரசுத் தலைவரால் மாநில நெருக்கடி நிலை பிரகடனப்படுத்துறாங்க அப்படின்னா எந்த நேரமும் என்ன பண்ணலாம், ஆளுநரால சட்டசபை கலைக்கப்படலாம் அப்படின்னு சொல்ற சரத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரத்து 362. 14வது கேள்வி, தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களால் சட்ட மேலவை ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1986 நவம்பர் 1. 15வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் தனி அரசியலமைப்பினை கொண்ட ஒரே மாநிலம் எது?
ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Jammu and Kashmir. So இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனி அரசியலமைப்பை கொண்ட ஒரே மாநிலமாக இது விளங்குது. ஸோ இது ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட போகிறீங்களா இல்லை வந்து இந்தியா கூட வரீங்களா அப்படிங்கிறப்போ அதனுடைய அரசர் என்ன பண்ணுறாரு, இந்தியா கூட நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இணைத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்குன்னு ஒரு சில கட்டமைப்புகளை உருவாக்குறாங்க. ஸோ இதன்படி என்ன பண்ணுறாங்க, ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அதாவது சில சட்டத்திட்டங்கள் வந்து இந்த மாநிலத்திற்கு பொருந்தாது. அடுத்ததா 16வது கேள்வி, மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஸோ இது அடிக்கடி கேட்குற கொஷின். ஆன்சர் ஆப்ஷன் சி ஆளுநர். 17வது கேள்வி, தலைமைச் செயலர் பதவி வெல்லஸ்லி பிரபுவால் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1799. 18வது கேள்வி, நுகர்வோரியலின் தந்தை? Answer option A Ralph Nadal. 19வது கேள்வி, தமிழகத்தின் 2024 அதாவது தற்போதைய தலைமைச் செயலர் யார்? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. ஸோ இது பார்த்தீங்கன்னா 50வது தலைமைச் செயலராக வந்து பொறுப்பேற்றிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி என் முருகானந்தம். ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த குரூப் 2ல எதிர்பார்க்கப்படலாம். அடுத்ததா 20வது கேள்வி, தற்போது உள்ள மாவட்ட ஆட்சியர் பதவி எந்த ஆளுநரால் 1772ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? Answer option A Warren Hastings. 21வது கேள்வி, ஊர்மன்ற கூட்டங்கள் ஆண்டுக்கு எத்தனை முறை கூடுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி 4 முறை. 22வது கேள்வி, இந்தியாவின் முதலாவது உள்ளாட்சி அமைப்பான சென்னை மாநகராட்சி எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது?
ஆன்சர் ஆப்ஷன் சி 1688. 23வது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ பஞ்சாயத்து ராஜ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். ஓகேவா? ஸோ குரூப் 2, குரூப் 4 எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கேள்விகள் பஞ்சாயத்து ராஜ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 73வது சட்ட திருத்தம் 1992. அடுத்ததா 24வது கேள்வி, மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ்ய முறைக்கு பதிலாக இரண்டடுக்கு முறையை அமைக்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு? ஆன்சர் ஆப்ஷன் சி அசோக் மேத்தா குழு. ஸோ மூன்றடுக்கு வேண்டாம், அதாவது அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், இரண்டடுக்கு முறையை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சது அசோக் மேத்தா குழு. ஓகேவா? ஸோ அடுத்ததா 25வது கேள்வி, 73வது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியல் அமைப்பில் புதிதாக பஞ்சாயத்துகள் என்ற தலைப்பில் எந்த பகுதியின் கீழ் பஞ்சாயத்து ராஜ் இணைக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் டி பகுதி 9. ஸோ பகுதி 9ல என்ன பண்ணுறாங்க, பஞ்சாயத்து ராஜை கொண்டு வந்து இணைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.